சேசு நமக்கானவன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான இனிய காலை வணக்கம். அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தை திருநாளான பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை அன்புடனும் அகமகிழ்வுடனும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கி நம்முடைய சேனலை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நம்ம நாலு நாளாக கொண்டாடுற பண்டிகை, முதல் நாள் போகி பண்டிகை, ரெண்டாவது நாள் தை பொங்கல், மூணாவது நாள் மாட்டுப் பொங்கல், நாலாவது நாள் உழவர் திருநாள் காணும் பொங்கல். இந்த நாலு பண்டிகை வந்து நமக்கு உணர்த்துகின்ற கருத்து, இந்த பண்டிகை நமக்கு உணர்த்துகின்ற சிறப்பு, நம்முடைய முன்னோர்கள் எதற்காக இந்த பண்டிகையெல்லாம் நமக்கு துவங்கி வைத்திருக்கின்றார்கள், நாம் எதற்காக இந்த பண்டிகையெல்லாம் நாம் கொண்டாடுகின்றோம் என்பதை பற்றி ஒரு சிறிய கருத்தை நாம் இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். போகி பண்டிகை என்றால் நாம் நம் வீட்டை எப்பொழுதும் சுத்தமாக தான் வைத்திருப்போம். இருந்தாலும் கூட அந்த போகி பண்டிகை அன்று நம் வீட்டை முழுவதுமாக சுத்தம் செய்து தேவையற்ற பொருட்களை எடுத்து வெளியே போட்டு, தேவையில்லாத துணிமணிகள் அனைத்தையும் வெளியே போட்டு அதை கொளுத்தும் பணியில் நாம் ஈடுபடுகின்றோம். இது நம் வீட்டை சுத்தமாக வைப்பதற்காக ஒரு பண்டிகையாக கொண்டாடப்படுகின்றது. இதை தான் சொல்வார்கள் பழையன கழித்தல் போகி பண்டிகை என்று சொல்வார்கள். தை பொங்கல் என்றால் தை மாதத்தில் பிறக்கின்ற முதல் நாளை உலக தமிழர்கள் அனைவரும் தை பொங்கலாக கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றனர். மிக அழகாக சொல்வார்கள், தை பிறந்தால் நம் அனைவருக்கும் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். அது எதற்கென்றால் நாம் அனைவரும் போன வருடத்தில் துன்பங்கள், இடையூறுகள், கஷ்டங்கள் எல்லாத்தையும் நாம் பட்டிருப்போம். இருந்தாலும் இந்த வருடம் பிறக்கின்ற தை மாதத்திலிருந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் உண்டு அப்படின்ற ஒரு சிந்தனையோடு, புதிய செயலோடு நம்ம நல்ல ஒரு வெளிச்சத்தையும் நல்ல ஒரு வளமான வாழ்க்கையும், எப்படி பொங்கல் வந்து பொங்கி நமக்கு வந்து வெளியே வந்து ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தையும் ஆனந்தத்தை தருதோ, அதே மாதிரி இந்த வருடம் நமக்கு ஒரு நல்ல ஒரு வருடமாக அமையும் அப்படின்றதுக்காக இந்த பொங்கலை வச்சு நம்ம எல்லாரும் வணங்கி இது பண்ணுறோம். இது இந்த தை மாத தை பொங்கலுக்குரிய ஒரு சிறப்பாக இருக்கின்றது. மாட்டு பொங்கலோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, முன்னாடிலாம் நமக்கு தெரியும், அந்த விவசாயத்துக்கு வந்து மாடுகள் தான் பெருஉதவியாக இருந்திருக்குது. அதை வச்சு தான் நம்ம வந்து ஏர் உழுதுருப்போம். ரெண்டாவது மாட்டோட சாணங்கள் வந்து இந்த விவசாயத்திற்கு வந்து உரமாகவும் பயன்பட்டுருக்குது. அதே மாதிரி இப்போ தான் வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு இயந்திரங்கள், டிராக்டர் அந்த மாதிரிலாம். ஆனால் பின் முன்னாடி வந்து எல்லாமே மாடுகள் தான். ரெண்டாவது நம்ம வந்து மாடுகளை வந்து ஒரு குல இதுவாக தெய்வமாக வேண்டிகிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்லா அதுக்கு குளிப்பாட்டி சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு நல்லா தெரு தெருவாக அதை வண்டி ரேஸ் விட்ற மாதிரி இப்போ ஓடுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜல்லிக்கட்டு காளைன்னு சொல்லிட்டு அலங்காநல்லூர் அந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாடுகளை வச்சு ஜல்லிக்கட்டுக்கு நிறைய இடங்கள்ல அது ஒரு வாரம் பத்து நாள்லாம் நடக்கிற அளவுக்குலாம் மாடுங்க வந்து விசேஷமாக காளை மாடுகளை வச்சு இது பண்ணுறாங்க. இது வந்து இந்த மாட்டுப் பொங்கலோட விசேஷமாக இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி காணும் பொங்கல் உழவர் திருநாள் அப்படின்னாக்கா எல்லாரும் வந்து நிறைய நாள் வீட்டில் தான் இருப்போம், எங்கேயும் வெளியே போக முடியாது, வசதிகள் வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கும், எல்லாம் வேலை வேலைன்னு இருப்போம். இருந்தாலும் கூட அந்த காணும் பொங்கல் பொழுது நம்முடைய உற்றார் உறவினர்களை சந்திக்கிறதுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாகவும், நிறைய இடங்கள் வந்து சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பாகவும், அதே மாதிரி நல்லா ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்காக அது குடும்பத்தோட ஒரு நேரத்தை ஒதுக்கி குடும்பத்தோட வெளியே போகிறதுக்கு ஒரு நாளாகவும் அந்த காணும் பொங்கலை வந்து கொண்டாடுறாங்க. அதே மாதிரி இந்த உழவர்கள் தினத்தை பற்றிய சிறப்பான கருத்து, உழுது வாழ்வாரை நாம் தொழுது வாழ்வோம். உழவு இல்லையேல் இந்த உயிர்கள் இல்லை, இந்த உயிர்கள் இல்லையேல் இந்த உலகம் இல்லை என்று சொல்வார்கள். இதற்கு சிறிய எடுத்துக்காட்டு, உழவர்கள் என்றால் விவசாயிகள். விவசாயிகளால் தான் நாமெல்லாம் வந்து உயிர் வாழ முடியுது. அதே மாதிரி நம்மை சுற்றி உள்ள உயிரினங்கள், ஜீவராசிகள் எல்லாம் உயிர் வாழ முடியுது. இப்போ விவசாயிகள் இல்லை, உழவர்கள் இல்லைனாக்கா நாமும் உயிர் வாழ மாட்டோம். நமக்கு இந்த உலகமும் தேவை கிடையாது, தேவையற்றதாக மாறிவிடும். இப்போது தரையில் நடந்து போகிற நமக்கு வந்து பசி இருக்குது. அதே மாதிரி மேலே ஆகாயத்தில் போகிறவனுக்கு வந்து, விமானத்தில் போகிறவனுக்கு வந்து பசி எடுக்காது அப்படின்னு சொல்ல முடியாது. அவனுக்கும் பசி இருக்குது. அந்த பசியை போக்குறது யாருன்னா உழவர்களாகிய விவசாயி. அதனால தான் வந்து உலகை காப்போம், உழவை மீட்போம் என்று சொல்வார்கள். அனைவருக்கும் தமிழர் திருநாளான தை பொங்கல் திருநாளை கொண்டாடி மகிழ்வோம். அனைவருக்கும் இனிய தை பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அன்புடன் எஸ் சேசு.